நம்ம விராட் கோலி அடிச்ச அடியை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனி வந்து ரொம்ப ரொம்ப ஷாக்காக இருப்பாருங்க. என்ன ஷாட்ரா அது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஷாக் ஆகி தான் பார்ப்பாரு. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்துட்டு இருக்க சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி மேட்ச்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆர்சிபி தான் ஃபர்ஸ்ட்டாக வந்து பேட்டிங் ஆடிட்டு வராங்க. இந்த மேட்ச் வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லி நிறைய டவுட் வந்து போயிட்டு இருந்துச்சுங்க. இடையில மழையுமே வந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து கண்டினியூ நடந்துட்டு தான் இருக்கு. ஆர்சிபி டீமை பொறுத்த வரைக்கும் மேட்ச் வந்து ஃபுல்லாக நடந்தால் மட்டும்தாங்க அவங்க ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்கு. அது ஜெயிச்சா மட்டும் பத்தாது, குறைஞ்சது பதினெட்டு ரன் வித்தியாசத்துக்கு மேலே தான் ஜெயிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தாங்க இப்போ ஆர்சிபி டீம் வந்து பேட்டிங் வந்து ஆடிட்டு வராங்க. அதுலேயே குறிப்பாக நம்ம விராட் கோலி அடிச்ச ஷாட் தாங்க செம்மையான ஷாட்டா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் மூணு ஓவர் சிஎஸ்கே டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேசர்ஸ் தான் போட்டாங்க. அந்த மூணு ஓவர்லேயே முப்பது ரன் அடிச்சாங்க. அதில் நம்ம விராட் கோலி மட்டும் பார்த்தீங்கன்னா மூணு சிக்ஸ் அடிச்சிருந்தாருங்க. நம்ம சர்துல் தாக்கூரோட ஓவர் தாங்க போட்டு பொளந்து எடுத்துட்டாருங்க. அந்த அடி அடிச்சாரு. நம்ம விராட் கோலி அடிச்ச ஒரு சிக்ஸ் தாங்க பார்த்துட்டு நம்ம எம்எஸ் தோனி வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஷாட்ரா அது அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஷாக் ஆயிருப்பாருங்க. ஏன்னா அந்த ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவுட் ஆஃப் the stadium தாங்க. ஒரு அஞ்சு மீட்டர் மேல போயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஸ்டேடியத்துக்கு வெளியவே போயிருக்கும். அந்த ரூஃப் டாப்ல அடிச்சு தாங்க கீழே விழுந்துச்சு. இந்த சீசன்ல ஃபர்ஸ்ட் எட்டு மேட்ச் வந்து கொஞ்சம் சொதப்பினாலுமே போக போக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி டீமை பொறுத்த வரைக்கும் விராட் கோலி வந்து ஸ்டார்ட்டே ரொம்ப ரொம்ப அதிரடியாக தாங்க பண்ணிட்டு இருக்காரு. இந்த மேட்ச்ல செஞ்சுரி அடிப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஃபேன்ஸ்லாம் எதிர்பார்த்தாங்க. நானும் சிஎஸ்கே ஃபேன் தாங்க. நானுமே இந்த மேட்ச்ல கிங் கோலியோட செஞ்சுரி வந்து எதிர்பார்த்தேன். பட் ஆனால் அவுட் ஆயிட்டாரு. இருந்தாலுமே நம்ம விராட் கோலி அடிச்ச ஷாட்டை பார்த்து தாங்க நம்ம எம்எஸ் தோனி வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஷாட்ரா அது அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா பார்ப்பாருங்க. சரி ஓகே, நம்ம விராட் கோலியோட இந்த ஷாட்டை பத்தின உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க.